Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். அதுலேயும் சூரியன் தான் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு முப்பது நாட்களுக்கு ஒரு முறை மாறுவார். அப்படி மாறும்போது தான் தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். அந்த வகையில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு மாற போகிறாரு. அவர் மாறக்கூடியது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்று தமிழ் மாதத்தில் அடுத்த மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அடுத்த மாதத்துடைய பெயர் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம். இது பெருமாளுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அந்த தலைவிதி மாறுவதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த தலைவிதியை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. கன்னி ராசியில் புரட்டாசி மாதம் சூரியன் பயணம் செய்கிறதுனால இது கன்னி மாதம் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால இது பெருமாள் மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள், கிரக நிலைகளோட அடிப்படையில் மீனராசிக்கார நேர்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த புரட்டாசி மாதம் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மாதிரி இருக்க போகுது. இதில் இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, புரட்டாசி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் நடந்த ஒரு பயங்கரமான விஷயந்தான். ஸோ இந்த மாதத்துடைய சிறப்பை வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துடைய சிறப்பை இப்போ இந்த வீடியோவில் வந்து முதல்ல சொல்ல போகிறேன். புரட்டாசியை பற்றி தெரியலனா முதல்ல இந்த புரட்டாசியுடைய சிறப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசியுடைய சிறப்பு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா புரட்டாசியில் வரக்கூடிய பலன்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்குவீங்க. அதனால் புரட்டாசி மாதத்துடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணுறேன், முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதத்துடைய முதல் நாளே இந்த கதையை நீங்கள் கேட்கறது, நீங்கள் செய்த பாவங்கள் அத்தனையுமே நீங்கி உங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது உறுதி. அப்படி என்ன கதைங்கிறத வாங்க பார்க்கலாம். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் என்பது எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்தால் சொல்லவே வேண்டாம். எல்லாருடைய வீட்லையும் தளிகையும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமமும் நிச்சயமாக உச்சரிக்கும். வருடத்துல பனிரெண்டு மாதங்கள் இருக்க புரட்டாசி மாதத்துல மட்டும் பெருமாளுக்கு எதற்காக இத்தனை சிறப்பு பூஜை புனஸ்காரங்கள் என்றைக்காவது நீங்க யோசித்து உள்ளீர்களா? இதற்கான வரலாற்று ரீதியான ஒரு கதையை தான் இந்த நன்னாளில் நாம தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. முன்பொரு காலத்துல தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில தங்கத்தால் செய்த பெருமாளை வைத்து அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தால் அன்றாட பூஜித்து பெருமாளை வழிபடுவது மன்னனுடைய வழக்கமாக இருந்து வந்தது. வழக்கம் போல ஒரு நாள் காலை எழுந்து மன்னன் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் போல் பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து அமர்ந்து தயாராக இருக்கக்கூடிய பூக்களை எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களும் திடீரென களிமண் பூக்களாக மாறியது.
மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களில் முதல் முறை போடும்போது அந்த பூ களிமண் பூவாக மாறி பெருமாள் பாதங்களில் விழுகிறது. இரண்டாவது முறை சோதித்து பார்க்கிறான். இரண்டாவது முறையும் தங்க வெள்ளி பூக்களும் களிமண் பூக்களாகவே மாறுகிறது. இந்த மன்னனுக்கு ஒரே குழப்பம். சரி, என்ன செய்வது? ஆரம்பித்த பூஜையை நிறைவு செய்ய வேண்டும் அல்லவா? பூஜை அரைகுறை மனதோடு நிறைவு செய்கிறான். காலையில் இந்த பூஜையை முடித்த மன்னனுக்கு மனதில் ஏகப்பட்ட குழப்பம். தான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமோ, பெருமாளுக்கு ஏதாவது குறை வைத்திருக்கின்றமோ என்ற ஏகப்பட்ட கேள்விகள் மன்னனுடைய மனதில் எழுகிறது. அன்றைய நாள் முழுவதுமே சரியாக செல்லவில்லை. மனக்குழப்பத்தோடு அரைகுறை வேலைகளை செய்து எப்படியோ நாளை கடத்தி விட்டான். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறான். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும் நாராயணா என்று கூறிவிட்டு தூங்க சென்றான் மன்னன். தன்னுடைய பக்தனுடைய வேண்டுதல்களுக்கிணங்க பெருமாள் மன்னனுடைய கனவுல தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் விடை தெரிய வேண்டும் என்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறந்துவிட்டார். மன்னனுக்கு தூக்கமும் கலந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்ற குழப்பம் மன்னனுடைய மனதில் எழுந்தது. மறுநாள் அதிகாலை வேளையிலே எழுந்த மன்னன் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்து பீமை வாழக்கூடிய இடத்தை கண்டுபிடிக்குமாறு சொன்னார். அதுக்கேற்ப அவங்களும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த பீமா என்பவர் வயது முதிர்ந்த ஒரு குயவன். குயவன் என்றால் மண்பானை செய்வர்கள் அல்லவா, அவர்களை தானே குயவன் என்று சொல்லுவாங்க. அவங்க தான் இந்த பீமாங்கிறவங்க. இந்த குயவன் ஒரு பெருமாள் பக்தன் தான். ஆனால் இந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினந்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்வது தான் குயவனுடைய வேலை. குயவனை தூரத்தில் நின்று பார்க்கிறான் மன்னன். அந்த குயவன் மானை செய்து கொண்டிருக்கிறான். சாரி, பானை செய்து கொண்டிருக்கிறான். பானை செய்யும்போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த சமயம் பார்த்து அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தராரு. பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தன் கையில் இருந்த களிமண்ணில் பூக்களை செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்கினான் அந்த குயவன். மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்க பூக்களால் வெள்ளி பூக்களால் அர்ச்சனை செய்த என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை. ஆனால் சாதாரண குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைகிறார் மன்னன். அந்த மன்னனுக்கு அப்போதுதான் புரிந்தது, பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் அல்ல, நம்மளுடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனதோ சுயநலம் இல்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்திக்கான எடுத்துக்காட்டு என்பதை மன்னன் இதை பார்த்த உடனே மனதார உணர்ந்து விட்டார். இப்போது உங்களுக்கு புரிகிறதா? இறை வழிபாட்டுக்கு உண்மையான மனது தான் முக்கியம். ஜாதி, மதம், இனம், பணம், காசு இவைகளை பார்த்து என்றுமே இறைவன் அருளாசி கொடுப்பது கிடையாது. இந்த கதையை உணர்த்தக்கூடிய வகையில் இன்று திருப்பதியில் மண்பாண்டங்களால் ஆன சில நெய்வேத்தியங்களை பிரத்யேகமாக வைத்து பெருமாளுக்கு படைத்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்றைய தினமே மோட்சம் கிடைத்தது. இந்த சம்பவம் நடந்த அந்த நன்னாள் புரட்டாசி மாத சனிக்கிழமை. புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று யார் வந்து பெருமாள் நினைத்து கொண்டு பெருமாள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில கோவிந்தா கோவிந்தா நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைப்பது உறுதி. ஸோ அதனால தான் இந்த சிறப்பான தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக முதல்ல உங்களுக்கான இந்த சிறப்பு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணேன். அடுத்ததாக இப்போ புரட்டாசி மாதம் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை வந்து வாங்க பார்க்கலாம். மீன ராசிக்காரங்க நீங்கள் புரட்டாதி நான்காம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தவர்களை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் நினைத்தது தான் சரி என்று திடமான நம்பிக்கையோடு எதையும் செய்கிறது தான் மீன ராசிக்காரங்க. இப்படி இருக்கக்கூடிய நீங்கள் இந்த புரட்டாசி மாதம் எதிலும் சாதகமான நிலையானது உங்களுக்கு காணப்படும். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு புரட்டாசி மாதம் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. பணவரவு மெயினாக அதிகரிக்கும். வாக்கு வன்மையானது உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. இப்படி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே உங்களுக்கு புரட்டாசி மாதம் இருக்கும். அப்புறம் தொலைதூரத்தில் இருந்து நல்ல தாள்கள்லாம் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றங்கள் காணப்படும். லாபங்கள் மெயினாக வந்து கூடும். பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு கூட சாதகமான பலனை உங்களுக்கு தரும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்க பெறுவது ஈஸியாக இருக்கும். பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். ஸோ தொழிலில் உங்களுக்கு நன்மை உண்டாகும். உத்தியோக ரீதியாக இருப்பவங்களுக்கு திறமைகள் எதையும் செய்தீங்கன்னா முடித்து பாராட்டு பெறுவீங்க. அதாவது உத்தியோகத்தில் நீங்கள் திறமையாக செயல்பட்டீங்கன்னா பாராட்டு கிடைக்கும், கௌரவம் கூடும், நிலுவைத் தொகையெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். பதவி உயர்வு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய பதவி உயர்வை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமானது உண்டாகும். வாகனம் வாங்குங்கிறது அல்லது புதுப்பிக்கிற பணியில் ஈடுபடலாம். பயணம் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள்லாம் தடையே இல்லாமல் நடைபெறும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு ரொம்ப சுபமான மாதமாக குடும்ப ரீதியாக அமையும். பெண்களுக்கு கூட உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பானது கூடும். தொலைதூர தாள்கள்லாம் நல்ல தாள்களாக வரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். இதுக்கான வாய்ப்பு அமையும். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கடைசியாக மாணவர்களுக்கு கல்வியில் திறமையானது அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டானது கிடைக்கும். மனதில் ஒரு வகையான தைரியம் கூடும். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான சூப்பரான மாதமாக புரட்டாசி மாதம் கிரகநிலைகளோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் உங்களோட தசபுத்திக்காக நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியை வணங்குறது, வயதானவர்களுக்கு உதவிகள் செய்கிறது. இது செய்தீங்கன்னா இன்னும் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். செல்வ சேர்க்கை உண்டாகும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை மீன ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு புரட்டாசி மாத ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பலன்களை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.